அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால், இது வந்து நான் யாருக்கண்டா அர்ச்சுனா எம்பிக்கு தான் இந்த பதிவு. என்னன்னு சொன்னால், அர்ச்சுனா எம்பி அவர்களே, உங்களை நான் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சுருந்தேன். நீங்கள் நல்லா பாராளுமன்றத்தில் கதைக்கிறீங்க, நல்ல விஷயங்களை கேட்குறீங்க, கேள்வி கேட்குறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மரியாதை வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் நேற்று ஒரு பதிவு reecha சம்பந்தமாக போட்டிருந்தீங்க. எனக்கு ரீச்சாக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை. நான் அதை பற்றி இப்போ ரீச்சாவை கதைக்க வரே இல்லை. அந்த பதிவில் நீங்கள் கதைச்ச வார்த்தைகள் வந்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை பற்றி தான் நான் கதைக்க வேண்டி வருது. ஏனென்றால் எப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்னீங்கள் படிப்பறிவில் ஓயல் கூட படிக்காதவன் என்று சொல்லி ஒரு வசனத்தை உச்சரிச்சிருந்தீங்க. அது வந்து உண்மையிலேயே அது அவருக்கு மட்டுமல்ல, நிறைய பேர் இங்கே வந்து நாங்கள் நிறைய பேர் யுத்தம் காரணமாக படிக்காமல் தான் இருக்கிறோம், படிக்கவும் இல்லை. நீங்கள் ஏதோ படித்து டாக்டர் ஆகிட்டீங்க, அதுக்காண்டி நீங்கள் வந்து மற்றாக்களை அப்படி இந்த படிப்பு சம்பந்தமாக கதைக்கிறதை என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நிறைய பேர் இந்த யுத்த காலத்தில் வந்து படிக்க முடியாமல் தங்களுடைய படிப்புகளை இடைநிறுத்தி குடும்ப கஷ்டங்கள் அதுதான் சொல்லி அவங்க யுத்த பிரச்சனை இயக்கத்தில் போயிட்டு அப்படின்னு படிப்பை இழந்தாக்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. படிப்புக்கும் பணத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, படிப்புக்கும் உழைப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நீங்கள் படிச்சுட்டு டாக்டரில் டாக்டர் வேலைக்கு ஒரு மாதம் என்ன எவ்வளோ ஒன்றரை ரெண்டு லட்சம் சம்பளம் எடுப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன அதே நபர் அவரோட மாத வருமானம் எவ்வளோ இருக்குமென்னு சொல்லி நாங்கள் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அப்போ அவர் படிக்காட்டிக்கும் உங்களை விட சம்பளம் அதிகமாக எடுக்கிறார், நிறைய நல்ல வேலைகளையும் செய்கிறார். அப்போ நீங்கள் வந்து அப்படி கதைச்சது மிகவும் ஒரு தவறான விஷயம். அதோட டாக்டர் உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் டெய்லி உங்களோட அப்பாவை பெருமைப்படுத்தி படுத்தி காய்ச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட அப்பாவை எனக்கு தெரியும். நானும் வந்து முன்னாள் போராளி, அதை விட காவல்துறை போராளி தெரியுமா உங்களுக்கு? காவல்துறை போராளி என்றாலே என்னென்னு தெரியுமோ தெரியல டாக்டர் அவர்களே. நாம் வந்து முன்னாள் போராளியும் அதுக்கு பிறகு நாம் வந்து காவல்துறை போராளியாகவும் இருந்தேன்னா நான் சொல்கிறதுக்கு பயப்பட போகிறதில்லை. ஏன்னா நான் ஏற்கனவே தடுப்பில் இது எல்லாத்தையும் சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். உண்மையை கதைச்சு தான் நாங்கள் உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதால் தான் நான் சொல்கிறேன். உங்களோட நீங்கள் சொன்னீங்க ஆறோ ஒரு ஆள் உங்களோட அப்பாவுக்கு சல்யூட் அடித்தேன்னு சொல்லி. உங்களோட அப்பா எங்களுக்கு சல்யூட் அடித்தது உங்களுக்கு தெரியுமோ தெரியல. நாங்கள் வந்து காவல்துறை போராளின்னு சொன்னால் நாங்கள் போலீஸ் பிரிவில் இருந்து போர் முனையில் நிற்கிற போ காவல்துறை. நாங்கள் நாங்கள் வந்து இங்கே ஊரில் நின்று வேலை செய்கிறது இல்லை, போர் முனையில் நிற்கிறது. நாங்கள் எடுக்கிற சட்டம்தான் காவல்துறை. எங்களை கண்டாலே காவல்துறையில் நாங்கள் கிளிநொச்சி நடுவு பணியத்துக்கு வந்தால் மாதவன் மாஸ்டர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், காவல்துறையில் இருந்தவர். அவர் கூட ஒளிம்பி நின்று என்னோட கதைப்பார். இது உண்மை, பொய் இல்லை. ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்பயும் எனக்கு பொறுப்பாக இருந்த ஒரு தளபதியும் இங்கே தான் இருக்கு, உயிரோட இருக்கிறார். அவர் சொல்லி விடுறதை நான் இங்கே வந்து சொல்ல, இங்கே நிற்கிற அத்தனை காவல்துறை பொறுப்பு அதிகாரியும் ஒழும்பி நின்று தான் என்னட்ட கதை கேட்குறது. நான் வந்து களமுனைக்கும் நடுவ பணியத்துக்கும் போக்கும் பலத்துமாக தான் எப்பயும் இருப்பேன். அப்போ உங்களோட அப்பாவையும் எனக்கு தெரியும், உங்களையும் தெரியும். உங்களோட அப்பாவுக்கு சல்யூட் அடித்ததில்லை, உங்களோட அப்பாக்கள் கூட எங்களுக்கு சல்யூட் அடித்தாக்கள் தான். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏனென்று சொன்னால் எங்களை மதிக்கலைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அவியல் வந்து நாங்கள் சொன்னால் அவியல் வந்து களமுனைக்கு செல்லணும். களமுனையில் சென்று போராட பயந்தவங்க தான் உங்களோட அப்பாக்கள். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் களமுனையும் பார்ப்போம், நிர்வாகமும் பார்ப்போம். அப்படித்தான் பார்த்து நாங்கள். தயவு செய்து நீங்கள் இனிமேலாவது இப்படியான வசனங்களை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் உங்களை உங்களுக்கு ஓட் போட்ட மக்களே உங்களை அடுத்த தேர்தலுக்கு இடையில தூக்கி எறிகிற நிலைமையை கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு போட் போட்ட எல்லாருமே படித்த டாக்டர் வாத்தி இல்லைன்னு சொன்னால் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இல்லை. படிப்பும் இல்லாமலும் உங்களை நம்பியும் தங்களுக்காண்டி நீங்கள் கதைப்பீங்கன்னு சொல்லியும் தங்களை பெருமைப்படுத்துவீங்கன்னு சொல்லியும் தான் உங்களுக்கு போட் பண்ணியிருந்தவங்க எங்களுடைய மக்கள்ன்றதை மற மறந்துடக்கூடாது டாக்டரு. உண்மையாக திரும்ப திரும்ப அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதில் மறந்து அவ அவதூறான வார்த்தைகளை கதைக்காதீங்க. கதைக்கிறத மரியாதையோடு கதைச்சு கொள்ளுங்க. ஏனெண்டா உங்களில் ஒரு மரியாதை வச்சுருந்த நாங்கள், நீங்கள் அந்த மரியாதையை இப்போ வந்து இழக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறீங்க. நீங்கள் பாராளுமன்றத்தில் பெருசாக சவுண்டாக கதைச்சதுக்கு கதைச்சா போல் எல்லாம் சரியாக போகிறது இல்லை. நீங்கள் கதைக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் அதில் கதைக்கிற கதைச்சா போல் இங்கே வந்து வெளியில் மக்கள் அவதூறாக கதைக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஒவ்வொருத்தர உழைப்பு முன்னேற்றம் அதுகளை நீங்கள் வந்து தடுக்கிற மாதிரியான செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது. தனிப்பட்ட சுயநலமான பிரச்சனைகளுக்காண்டி தான் டாக்டர் நீங்கள் வந்து அப்படி அவதூறான வார்த்தைகளை கதைக்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்கு கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்க உங்களோட அப்பா சல்யூட் அடிச்சு அப்பாவுக்கு சல்யூட் அடித்தவர்கள்னு சொல்கிறீங்க. உங்களோட அப்பா எங்களுக்கு சல்யூட் அடிச்சேன்னு நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியல ஆர்ஆர் எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு கிளிநொச்சி நடுவ பணியத்திலேயே உங்களோட அப்பாவை தெரியும். அவர் எவ்வளோ ஒரு போர் முனைக்கு செல்ல பயந்தவர்ன்றதும் எங்களுக்கு தெரியும். நிர்வாகம் செய்தால் போல் எல்லாம் சரியாகாது. எங்களை கண்டு சல்யூட் அடித்தாக்கெல்லாம் காவல்துறைன்ற பெரிய பெரிய பொறுப்பு அதிகாரிகள் எல்லாம். ஏனென்று சொன்னால் எங்களை வெறுத்தா அடுத்த நிமிஷமே அவர்களை களமுனைக்கு அனுப்புறதுக்கு எங்களால் இயலும். அதால தான் நாங்கள் கேட்குறால் களமுனைக்கு வரணும். நாங்கள் காவல்துறை போராளிகள் போராளிகள். நீங்கள் கொப்பி பெஞ்சிலோட தெரிஞ்ச நீங்கள், நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடினாக்கள். தயவு செய்து உங்களோட அப்பா பற்றி புகழ்றதை இதோட நிறுத்தி கொள்ளணும். தேவையான விஷயம் எதுவும் தேவைப்பட்டால் என் ஃபோன் நம்பரை கால் பண்ணுங்க. உங்களோட அப்பான்ற பற்றி நான் விளக்கம் சொல்கிறேன். இதில் எல்லாத்தையும் சொல்லி உங்களை அவமானப்படுத்த இல்லாட்டிக்கு உங்களோட அப்பாவை அவமானப்படுத்த நான் விரும்பல. இதுதான் உண்மை. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சரியான முறைக்கு வரையில்லைன்னு சொன்னால் மக்கள் உங்களுக்கு சரியான தீர்ப்பை தருவாங்க. இந்த படிப்பு படிப்பறிவு இல்லாத கதைகள் எல்லாம் இதோட நிறுத்தி கொள்ளணும். ஓகே.